இன்றைக்கி ஒரு செய்தி வந்திருக்குது. முத்தையா முரளிதரன் இலங்கையினுடைய கிரிக்கெட் வீரர், அவருடைய கேரக்டரில் நம்முடைய விஜய் சேதுபதி ஒரு படம் நடிக்கிறதா இன்றைக்கி செய்தி வெளியிட்டிருக்காங்க. அவர் ஒரு தேச விரோதமான ஆள் விஜய் சேதுபதி. அவர் அந்த கேரக்டரில் நடிக்கக்கூடாது. ஏன்னா முத்தையா முரளிதரன் ஒரு சிங்கால வெறியன், ஹிந்துக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழருக்கும் எதிர்ப்பான கருத்தை சொன்னவர், மொழி வெறியர். அதனால் இந்த விஜய் சேதுபதி ஹிந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது. அப்படி நடித்தாருன்னா அவரை எதிர்த்து போராட நாங்கள் தயாராக இருப்போம்.
பரவசத்தில் ஆழ்த்திய கிருஷ்ண
சர்வதோ ஜெயமங்கலம். ஓம் மகாதேவாதிப்யோ நமோ நமஹ. சர்வமங்கலதார் அன்பே சிவமாவது யாவரும் அறிகிறார். அன்பே சிவமாவது யாவரும் அறிந்த பின் அன்பே சிவ
போற்றி விளக்கே போற்றி. ஓம் ஒளிவள விளக்கே போற்றி. ஓம்.
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய நிறுவன அமைப்பாளராக இருந்து இந்துக்களுக்கு.